இந்த காலகட்டத்தில் கண்டகத்து சனி ரெண்டு விஷயத்துல தொந்தரவு பண்ணுதுன்னா, ஒன்று 6ஆம் இடத்திலிருந்து சனி 7ஆம் இடத்திற்கு கண்டகத்து சனி அப்படிங்கிற அமைப்புல வர்றார். 5 குடையவர் 7 அமர்றது ஒரு வகையில சிறப்பு. அது ஒரு வகையில் தீமையை தந்தாலும் ஒரு வகையில நல்ல நன்மைகளையும் கொடுக்கும். பாப்புலாரிட்டி, தொழில் வளர்ச்சி, உத்தியோகம் கிடைக்கிறது, கௌரவ பொறுப்புகள் கிடைக்கிறது, 4 பேர்கிட்ட மரியாதை கிடைக்கிறது, வாடிக்கையாளர் வரத்து, இதெல்லாம் சூப்பர். எங்க கவனமா இருக்கணும்? மூன்றே மூன்று முக்கிய விஷயம்தான். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் 26ல் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட 2.25 ஆண்டு காலகட்டம், 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் jathagam வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10%க்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம், எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். கன்னியாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, 6ஆம் இடத்திலிருந்து சனி 7ஆம் இடத்திற்கு கண்டகத்து சனி அப்படிங்கிற அமைப்பில் வர்றார். ஏங்க இது சிறப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சிறப்பு இல்லை தான். ஆனாலும் இந்த லக்னத்துக்கு அவர் 5 குடையவர், 5 குடையவர் 7 அமர்றது ஒரு வகையில் சிறப்பு. அது ஒரு வகையில் தீமையை தந்தாலும் ஒரு வகையில் நல்ல நன்மைகளையும் கொடுக்கும். இப்போ முதல்ல நம்ம நன்மை என்னன்னு பார்த்துருவோம். சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்க, வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் வருமானமும் கிடைக்கும். அப்போ பூர்வீகத்தில் இருக்கவங்களுக்கும் வேலை வருமானம் கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இல்லை கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டீங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அந்த தொழில் சார்ந்து வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருகின்ற காலகட்டம். உங்களுடைய தொழில் நல்ல கொஞ்சம் பிரபல்யத்துவம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டம்.
இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், பேர் அந்தஸ்தும் கிடைக்கும். ஊருக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய உழைச்சி உழைச்சி நல்ல பேர் பெறுவீங்க. ஒரு சிலருக்கு இந்த கட்சியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த கௌரவ பதவிகள், கௌரவ அந்தஸ்துகள், அந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். மக்கள் ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த பாப்புலர் ஆகணும்னு நினைப்பாங்க இல்லையா சிலர்லாம், அந்த அந்த பாப்புலாரிட்டி, அந்த பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. வருமானத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக கன்னியாராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக தற்பொழுது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கான ஒரு நல்ல வழிவகைகள் உங்களுக்கு கிடைச்சிரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி தசாபுக்திகளும் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா மிக சிறப்பு. திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு, அதில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழுக்கு சனி வந்துட்டார், திருமணம் பண்ணலாமா வேணாம் அப்படிலாம் கிடையாது. திருமணம் நடக்கும். அந்த ப்ராசஸ் கொஞ்சம் முன்ன பின்ன ஏறு இறங்கும், அதை பற்றி பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஸோ பாப்புலாரிட்டி, தொழில் வளர்ச்சி, உத்தியோகம் கிடைக்கிறது, கௌரவ பொறுப்புகள் கிடைக்கிறது, 4 பேர்கிட்ட மரியாதை கிடைக்கிறது, வாடிக்கையாளர் வரத்து, இதெல்லாம் சூப்பர். எங்கே கவனமாக இருக்கணும்? மூன்றே மூன்று முக்கிய விஷயம்தான். ஊருக்கு பொது விஷயம், தொண்டு, சேவைன்னு போயிட்டு குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிடுவீங்க. குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள், குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்காததுனால பிரச்சனைகள், அப்படி போய் சிக்கிறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கண்டகத்து சனி 2 விஷயத்தில் தொந்தரவு பண்ணுதுன்னா, ஒன்று ஹெல்த்தில் அப்பப்போ தொந்தரவு பண்ணும், உடல்நிலை. ஒன்று உங்களுக்கு பண்ணலாம், அல்லது உங்களை சார்ந்த உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பண்ணலாம். ரெண்டாவது கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில் தொந்தரவுகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும், கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த 7ஆம் இடத்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனையே இதுதான். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதனை அடுத்ததாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இந்த ஊக வாணிபம்னு சொல்லுவோம், இந்த ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் போடுறதுல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க, வச்சா மாட்டிக்கிடுவீங்க. சரிங்களா? அதே போல் கூட்டுத்தொழிலில் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் வெளிப்படையாக இருந்துக்கிறது நல்லது. வெள்ளை அறிக்கையை சமர்ப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். இதான் போட்டது, இதான் வந்தது, லாபம் இவ்வளோ, செலவு இவ்வளோன்னு. இல்லைன்னா அந்த நட்பு வட்டாரங்களுக்கு இடையில கொஞ்சம் விரிசல் ஏற்படும். இந்த இடங்கள்ல பார்த்துக்கிட்டா போதும். குறிப்பாக மன வாழ்க்கை, இந்த அமைப்புகளை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா போதுங்க. கண்டகச்சனி பெரிய தொந்தரவுகளை செய்யாது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.